ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி நம்ம best immune booster orange peel tea, orange தோலில் ஒரு டீ பண்ணலாம் வாங்க. ஆரஞ்சுனாலே விட்டமின் சி ஃப்ரூட்டு. ஸோ இதோட தோல் வந்து நம்மளுக்கு skin care, hair care, inner ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. இது வந்து இந்த பழத்தை சாப்பிட்டுடலாம். அந்த தோல் தான் நம்ம இப்போ யூஸ் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த டீயை ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். நான் ஒருத்தருக்கு தான் அந்த டீ போட போகிறேன். இது வந்து ஒரு 300 ml தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ நம்ம கொதிக்கும் பொழுது நம்மளுக்கு கரெக்டாக ஒரு கிளாஸ் வரும். ஆரஞ்சு பீல் வந்து வேணுங்கிற அளவுக்கு போட்டுக்கணும். ஒரு ஆளுக்கு எவ்வளோ போடணும்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் போடணும். ஸோ இந்த ஒரு ஆரஞ்சு பழத்தோட தோலை வச்சு ஒரு 4-5 பேருக்கு டீ போடலாம். நான் ஒரு ஆளுக்கு இப்போ போடுறேன். 4 லவங்கம். இந்த லவங்கம் வந்து உங்களுக்கு ரொம்ப வந்து நல்லதுங்க. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்குது, ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி காம்பவுண்ட்ஸ் இருக்குது. இது எல்லாத்துலேயுமே இருக்குது. நம்மளுக்கு வந்து சினமன்லேயும் இருக்குது, நம்மளுக்கு வந்து இந்த ஏலக்காலையும் இருக்குது, லவங்கத்துலேயும் இருக்குது. எல்லாமே இன்னர் ஹெல்த்துக்கு நல்லது. கொதிக்க வைங்க. இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் டீ தூள் சேர்த்தா போதும். ஏன்னா டீ அப்படிங்கிறது அந்த டீ ஃப்ளேவர் கொஞ்சம் இருக்கணும். ஸோ யூஸ்வலாக வந்து இந்த டீ மாதிரி குடிக்கிறது நல்லது. வெறும் வயிற்றுல குடிக்கலாம், இல்லைனா ஒரு 11 o'clock குடிக்கலாம். அப்படி இல்லைனா நம்ம சாயந்தரம் ஒரு 3 மணி குடிச்சிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து உள்ளே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு எனர்ஜியை கொடுக்கும். கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டு இம்யூன் பூஸ்டர். நல்லா அந்த டீயை வந்து வடிகட்டிடலாம். இப்போது நல்லா கொதிக்க வச்சுட்டோம் ஒரு 5 மினிட்ஸு. ஒரு கண்ணாடி கிளாஸ் எதுக்காக காமிக்கிறேன்னா அந்த கலர் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு வந்து அமோகமாக இருக்கும். அந்த பட்டையோட கிராம்போட டேஸ்ட்டெல்லாம் அப்படியே லைட்டாக நம்மளுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டீ ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஆரஞ்சு தோல் வந்து நம்ம ஹேர் கேர், ஹெல்த் கேருக்கு மட்டும் இல்லாமல் இன்னர் ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. ஹனி வந்து ஆட் பண்ணுங்கள். இது வந்து டோட்டலி ஆப்ஷனல் தான். அப்படியே குடிக்கணும், குடிக்க பிடிக்கும்னா நீங்கள் அப்படியே குடிக்கலாம், இன்னும் நல்லது அது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். யூடியூப்பில் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபேஸ்புக்கில் பார்த்தா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. புது புது வீடியோவெல்லாம் பார்க்கலாம், நல்ல புதுமையான வீடியோவெல்லாம் பார்க்கலாம். உணவே மருந்து, health is wealth. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.